அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இதுதான் என்னோட சாபம்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுச்சான். விடிஞ்சதும் பைரவி கிட்ட அவங்க அப்பா இந்த விஷயத்தை சொன்னப்ப இப்போ நீ சிரிச்சியே, அதே மாதிரி தான் பைரவி சிரிச்சாலாம். கடைசியில் அந்த நாய் சாபம் பலிச்சு பைரவிக்கு நாய் பிடிக்கிற ஒருத்தனே மாப்பிள்ளையா வந்துட்டானா மஞ்சு. என்னப்பா சொல்கிறீங்க? எனக்கு கேட்கலையே ஒரு மாதிரி இருக்குப்பா. நான் சொன்னது நிஜம்மா, பொய் இல்லை. யாரோ ஒருத்தங்களுக்கு நடந்ததுன்னு நீ பைரவனை போட்டு கொடுமைப்படுத்தாத. என்னையோட பைரவனை திட்டுறது அடிக்கிறதெல்லாம் விட்டுடு மஞ்சு. என்னது, அப்பா சொன்ன குட்டி கதையை கேட்டதும் மனசு பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது. வயசில் பெரியவர், அப்பா சொன்னால் அது நிஜமாக தான் இருக்கும். கடவுளே, இது வரைக்கும் எத்தனை வாட்டி அடிச்சிருக்கேன், வெறுத்திருக்கேன். அது எத்தனை வாட்டி என்னை பார்த்து குலைச்சிருக்கு. அப்போனா அத்தனை தடவையும் எனக்கு அது சாபம் விட்டுருக்கு. கடவுளே, அந்த பைரவன் விட்ட சாபம் பலிக்கக்கூடாது. அப்பாடா, நம்ம நாயை காப்பாற்றுறதுக்கு கற்பனையாக ஒரு கதையை சொல்லியாச்சு. மஞ்சு ரொம்ப பயப்படுறா. இனிமே அவ பைரவனை அடிக்க மாட்டா, திட்ட மாட்டா. ஏய் மஞ்சு, என்னடி கதையே குட்டியாக இருந்தாலும் ரொம்ப புதுசாக இருக்குது. ஆனால் என்னால் நம்ப முடியலடி. ஆரம்பத்தில் அப்பா சொன்னதை பற்றி நான் கவலைப்படவே இல்லை மீனா. ஆனால் அந்த நாய் குறைக்கிறப்பெல்லாம் அப்பா சொன்னதை நினச்சி நினச்சி பயப்படுவோம் மீனா. இப்படி பயந்து பயந்தே தான் மீனா நான் யாரையும் லவ் கூட பண்ணல. நல்லா இருக்குடி உன் கதை. ஒரு விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப நினச்சி பயந்துட்டே இருந்தால் அது அப்படியே மனசில் பதிஞ்சிடும். பயமும் நிரந்தரமாயிடும். உனக்கும் அப்படி தான் நடந்திருக்கு. எல்லாத்துக்குமே மனசு தான் காரணம் மஞ்சு. நீ நம்புறியா மீனா? உங்கள் அப்பா இந்த கதையை உன்னை பயமுறுத்துறதுக்காக சொன்னாரா, இல்லை அவர் ஆசையாக வளர்க்குற நாயை நீ அடிக்கக்கூடாதுன்னு சொன்னாரா, இல்லை நிஜமாவே நடந்த கதையை சொன்னாரான்னு அவருக்கு மட்டும் தாண்டி தெரியும். என்ன சொல்கிற மீனா? ஏண்டி மஞ்சு, நாயை அடிக்கிற பொம்பளைங்களுக்கு நாய் பிடிக்கிறவன் புருஷனாக வருவான்னா, அதே நாயை அடிக்கிற ஆம்பளைங்களுக்கு நாய் பிடிக்கிறவ வருவாளா? ஏய் மீனா, என்னடி சொல்கிற? உங்கள் அப்பா ஏதோ ஒரு திட்டம் போட்டு தாண்டி இந்த டாக் ஸ்டோரியை உங்ககிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போது அதையும் மீறி உன் மனசில் தானாக லவ் வந்திருக்கு. ஆமாம் மீனா. எப்படி மஞ்சு? நம்பிக்கை தான் மீனா. அப்போது பயம், இப்போ நம்பிக்கை, அப்படி தானே? ஆமாம் மீனா. சிவா, பைக்கை நேராக பார்த்து ஓட்டுடா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பைக்கு ஓட்டுற, மறுபடியும் ஏதாவது ஒரு நாய் கடிச்சிட போகுது. மாப்பிள்ள, வேலையை முடிச்சுட்டு ஈவினிங் மஞ்சுவை மீட் பண்ணணும் மாப்பிள்ள. டேய், ஏற்கனவே சபாபதி உன் மேலே காண்டில் இருக்கான். நானும் தான் அவன் மேலே காண்டில் இருக்க மாப்பிள்ள.
அதனால தான் மீனா மாப்பிள்ளையும் தள்ளி போட்டேன். யார் மேலேயும் லவ்வும் வரல. ஆனால் இப்போது சிவா மேலே எனக்கு நம்பிக்கை வந்ததுனால அவர் மேலே லவ்வும் வந்துடுச்சு. ஆனாலும் மனசுக்குள்ளே ஒரு சின்ன உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்குடி. அது என்னடி உறுத்தல்? அப்பாவும் நாய் கதை சொன்னார், சிவாவும் நாய் கடிச்சு தான் என் கூட லிங்க் ஆனார். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.